இன்னொருத்தி அர்ஜுன் கூப்பிட போனா என்னாச்சுன்னே தெரியல. வீணா, என்னாச்சுன்னு போய் பார்த்துட்டு வா.
ஆ, இதோ மாமா. மாமா, இதோ அர்ஜுன் மாமா வராரு.
இதோ
அப்பா, வீடு முழுக்க தேடிட்டேன், அவளை காணோம்.
பாத்தீங்களா, எங்க மாட்டிக்குவோமோன்னு பயந்து அவளே ஓடிட்டா. நான் தான் துர்கான்னு இப்பவாவது நம்புங்க சின்னையா.
அதான் பிளட் சாம்பிள் எடுத்தாச்சுல்ல, டிஎன்ஏ ரிப்போர்ட் வரட்டும், அதுக்கப்புறம் நான் நம்புறேன். ஆ
அசோக்,
பெரியப்பா,
ரெண்டு பேருக்கும் பிளட் டெஸ்ட் பண்ணாதானே யாரு டிஎன்ஏ கௌரி கூட மேட்ச் ஆகுதுன்னு செக் பண்ண முடியும்னு சொன்னேன். இப்போ ஒருத்திக்கு தானே எடுத்திருக்கோம்.
அது தேவையில்லை பெரியப்பா. இவளோடது கௌரி டிஎன்ஏ கூட மேட்ச் ஆனா இவ தான் துர்கா. மேட்ச் ஆகலைனா இவ துர்கா இல்ல. நாம அப்படி தெரிஞ்சுக்கலாமே.
ஆ.
அடா ஆமால்ல, இதுதான் வக்கீல் மூலன்றது.